அரசியல் கைதிகள் விடுதலை தொடர்பில் நீதியமைச்சர் உறுதிமொழி. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக ஜனாதிபதி பொறுப்பேற்பு. தமிழரசுக் கட்சியின் எம்பிக்களுடன் அனுர கலந்துரையாடல் குறித்து ஸ்ரீதரன் விளக்கம். மாவீரர் நினைவேந்தல் காணொலி பகிர்வு விவகாரம் கேள்வி எழுப்பிய நீதவான். இன்று நள்ளிரவு வரை காலக்கெடு நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பு. சடுதியாக அதிகரித்தது வெங்காயத்தின் விலை. கட்டுப்பாட்டு விலைகளில் பொருட்களை விற்பனை செய்யும் லங்கா சதோஷ. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. எதிர்வரும் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு ஆகிய தினங்களில் மீண்டும் மழை, வளிமண்டலவியல் திணைக்களம் கடும் எச்சரிக்கை. அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு காலம் தாழ்த்தாது விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார உறுதியளித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் சாணக்கியன் எம்பி சுட்டிக்காட்டிய போதே அவர்கள் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என்ற உறுதிமொழியை நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார வழங்கியுள்ளார். மேலும் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் அனைத்து அரசியல் கைதிகளும் விடுவிக்கப்படுவார்கள். அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்ற உறுதிமொழி தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் வழங்கப்பட்டுள்ளது. புதிய அமைச்சரவை பதவியேற்று ஒரு மாத காலப்பகுதிதான் ஆகின்றது. இருந்தாலும் உரிய சட்டத்தரப்புகளுடன் கலந்துரையாடி கூடிய விரைவில் அரசியல் கைதிகள் சாட்சிகளின்றி நீண்டகாலம் தடுத்து வைக்கப்பட்டவர்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும். இதில் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. அத்துடன் ஊழல்கள், மோசடிகள் தொடர்பிலும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பந்தமாகவும் நிச்சயம் நடவடிக்கைகள் இடம்பெறும் என்று தெரிவித்துள்ளார். அரசியல் அதிகாரத்தினதும் டிஜிட்டல் தொழில்நுட்ப நிபுணர்களினதும் எதிர்பார்ப்புகள் ஒன்றாக இருக்கும் நிலையில் நாட்டை டிஜிட்டல் மயமாக்கும் செயல்பாட்டிற்கு அனைத்து தொழில் வல்லுநர்களினதும் ஆதரவை எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எந்த சந்தர்ப்பத்திலும் அதற்கு ஒத்துழைப்பாக இருப்பேன் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் பொருளாதார அலுவல்கள் அமைச்சராக கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் அமைச்சின் அதிகாரிகள் மத்தியில் உரையாற்றுகையிலேயே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் டிஜிட்டல் மயமாக்கல் ஊடாக பொருளாதார நடவடிக்கைகளின் வினைத்திறனை அதிகரித்து நாட்டின் பொருளாதாரத்தை உயர்மட்டத்திற்கு கொண்டுவர முடியும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். வறுமையை ஒழித்தல், சமூக மனப்பாங்குகளை மாற்றுதல் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் என்பன அரசாங்கத்தின் பிரதான இலக்குகளாகும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். கட்டடங்களை நிர்மாணிப்பதனால் மாத்திரம் ஒரு நாடு அபிவிருத்தி அடையாது என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி இரண்டு தசாப்தங்களுக்கு முன்னர் நிர்மாணத்துறை அமைச்சொன்று இருந்ததை நினைவு கூர்ந்ததோடு தற்போது ஒவ்வொரு அமைச்சும் நிர்மாண பணிகளையே மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் பொருளாதாரம் மூலம் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் பதினைந்து மில்லியன் டாலர் வருமானம் ஈட்டவும் அமைச்சு திட்டமிட்டுள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் டிஜிட்டல் பணியாளர்களை இரண்டு லட்சமாக அதிகரிப்பது, முழு நாட்டையும் டிஜிட்டல் மயமாக்குவது தொடர்பான செயல் திட்டத்தை எதிர்வரும் ஐந்து வருடங்களில் செயல்படுத்துவது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சராக பொறியியலாளர் எரங்க வீரரத்னவும் கடமையை பொறுப்பேற்றுக் கொண்டதும் குறிப்பிடத்தக்கது.
சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு குறித்து புதிய அரசமைப்பு உருவாக்கத்தின் போதே கவனத்தில் கொள்ள முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்கி வரும் பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியிடம் விளக்கம் அளித்தனர். தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், பத்மநாதன் சத்தியலிங்கம், சண்முகநாதன் குகதாசன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், இளையதம்பி ஸ்ரீநாத், துரைராசா ரவிகரன் ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். இதுகுறித்து ஸ்ரீதரன் ஊடகங்களிடம் தெரிவிக்கையில், இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு தொடர்பில் ஜனாதிபதியுடன் பேசியுள்ளோம். சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு தொடர்பில் புதிய அரசமைப்பு உருவாக்கத்தின் போதே கவனத்தில் கொள்ள முடியும் என எம்மிடம் ஜனாதிபதி குறிப்பிட்டார். மாகாண சபை தேர்தலை அடுத்த வருட இறுதிக்குள் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் உறுதியளித்துள்ளார். அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் எம்மிடம் எதுவும் கூறவில்லை என தெரிவித்துள்ளார். இதேவேளை தொல்பொருள் திணைக்களம், வனவள திணைக்களம் என்பவற்றின் செயல்பாடுகள் குறித்து தொடர்ந்து பேசுவதாகவும் அவர் குறிப்பிட்டதோடு காணிகள் விடுவிப்பு தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டதாக ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். மாவீரர் நினைவேந்தல் தொடர்பான காணொலிகளை தயாரித்து அதனை பதிவேற்றியவர்களை முதலில் விசாரிக்காமல் குறித்த காணொலிகளை தமது சமூக வலைதளங்களில் பகிர்ந்தவர்களை கைது செய்து விளக்கமறியலில் வைக்குமாறு கோருவதை எப்படி நியாயப்படுத்த முடியும் என கொழும்பு மேலதிக நீதவான் கேள்வி எழுப்பியுள்ளார். மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் பொய்யான தகவல்களை பரப்பிய குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேராவுக்கு பிணை வழங்கும் போதே கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். எனவே நினைவேந்தல் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தவர்களை விசாரணை செய்து அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். எனினும் ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற கொண்டாட்டங்களின் காணொலிகளை பேஸ்புக் ஊடாக பகிர்ந்தமை தொடர்பிலேயே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இலங்கையின் வடமாகாணத்தில் அவ்வாறான கொண்டாட்டங்கள் எதுவும் இடம்பெறவில்லை எனவும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்தில் அறிவித்தனர். இதன்போது தமது வாதத்தை முன்வைத்த பிரதிவாதியின் சட்டத்தரணி வடமாகாணத்தில் மாவீரர் நினைவேந்தல்கள் இடம்பெற்றதாக பொது பாதுகாப்பு அமைச்சரே நாடாளுமன்றத்தில் ஒப்புக்கொண்டதை சுட்டிக்காட்டினார். இதன்படி இருநூற்றி நாற்பத்தி நான்கு நினைவேந்தல்கள் இடம்பெற்றதாகவும் பத்து சந்தர்ப்பங்களில் விடுதலை புலிகளின் கொடி கட்டப்பட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்ததாகவும் பிரதிவாதியின் சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இருதரப்பு வாதங்களையும் பரிசீலித்த மேலதிக நீதவான் சந்தேக நபர் பகிர்ந்த காணொலியை உருவாக்கி முதலில் வெளியிட்டவர்களை குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணை செய்தவராயன வினவினார். இருப்பினும் அவ்வாறான விசாரணை நடத்தப்படவில்லை என்று விசாரணை அதிகாரிகள் பதிலளித்தனர். இதையடுத்து விசாரணையை எதிர்வரும் ஜூன் பத்தாம் தேதிக்கு நீதவான் ஒத்திவைத்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் வருமானம் மற்றும் செலவறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு இன்று நள்ளிரவுடன் முடிவடைகிறது. இதுவரை சுமார் இருபது வீதமான அறிக்கைகள் மாத்திரமே மாவட்ட மட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக பெப்ரல் என்ற சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் நடவடிக்கையின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராட்சி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் அனைத்து வேட்பாளர்களும் தங்களது அறிக்கைகள் சரியான நேரத்தில் சமர்ப்பிக்கப்படுவதை உறுதி செய்யுமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க தவறினால் தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தின் கீழ் சட்ட ரீதியான விளைவுகள் ஏற்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். நாட்டில் வெங்காயத்தின் விலை அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். கொழும்பு புறக்கோட்டை மொத்த விற்பனை சந்தையில் இந்திய பெரிய வெங்காயத்திற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் இவ்வாறு விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்திய பெரிய வெங்காயம் ஒரு கிலோ ஐநூறு முதல் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தான் பெரிய வெங்காயம் மற்றும் ஏனைய பெரிய வெங்காய வகைகளின் விலை கிலோ ஒன்று நானூறு முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை உள்ளதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் ஒரு கிலோ வெங்காயத்தின் மொத்த விலை நானூறு ரூபாவாக உயர்ந்துள்ளதாகவும் வியாபாரிகள் கூறியுள்ளனர். வர்த்தக அமைச்சரினால் அறிவிக்கப்பட்ட கட்டுப்பாட்டு விலையில் அரிசி மற்றும் தேங்காய் விற்பனையை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை லங்கா சதோச அறிவித்துள்ளது. அரிசி ஆலைகள் நாளாந்தம் இரண்டு லட்சம் கிலோ அரிசியை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளன. இதன்படி ஒரு கிலோ அரிசியை இருநூற்றி இருபது ரூபாய்க்கும் தேங்காய் ஒன்று நூற்றி முப்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படும் என அமைச்சர் வசந்த சமரசிங்க நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் அரிசி மற்றும் தேங்காய்களை சதோச விற்பனை நிலையங்களுக்கு இன்று விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக லங்கா சதோச தலைவர் சமித பெரேரா தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஒரு வாடிக்கையாளருக்கு மூன்று தேங்காய் மற்றும் ஐந்து கிலோ அரிசியை மாத்திரமே கொள்வனவு செய்ய அனுமதி வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் நுவரேலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அத்தோடு நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஒன்பது, பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டு ஆகிய திகதிகளில் மீண்டும் மழை பெய்யக்கூடிய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை விளக்கியுள்ளார். தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் தெற்கு அந்தமான் தீவுகளுக்கு அருகே மீண்டும் ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதால் அதன் தாக்கம் குறித்து அறிவிக்கும் வானிலை முன்னறிவிப்புகள் குறித்து மக்கள் கவனம் செலுத்துமாறும் அவர் கோரியுள்ளார். தென்மேற்கு வங்கக்கடலில் தெற்கு அந்தமான் தீவுகளுக்கு அருகே மீண்டும் ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த குழப்ப நிலை இது புயலா அல்லது காற்றழுத்த தாழ்வா என்பதை எம்மால் உடனடியாக சொல்ல முடியாது. இதில் தற்போது வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இது வங்காள விரிகுடா பகுதியில் இருந்து வடக்கு நோக்கி நகர்வதை குறிக்கின்றது. ஆனால் வடமேற்கே கனமானது. முன்னைய அமைப்புடன் ஒப்பிடும்போது இந்த அமைப்பு கிழக்கு கடற்கரையிலிருந்து மேலும் விலகிச் செல்வதை காணலாம். ஒன்பது, பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டு ஆகிய திகதிகளில் இதன் மறைமுக தாக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மறைமுக தாக்கம் காரணமாக வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சாதாரண மழை நிலை ஒன்பதாம் திகதி இரவின் பின்னர் அதிகரிப்பதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. இது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகுமா இல்லையா என்பதை எதிர்கால முன்னறிவிப்பில் மக்களுக்கு தெளிவாக தெரிவிப்போம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ் இருபாலை பகுதியில் சவர்க்காரத்தில் கால் வழுக்கியதில் சிறுவன் ஒருவர் கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளார். இருபாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த நான்கு வயதுடைய நிரோசன் விமாத் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மேற்படி சிறுவன் அயல்வீட்டு சிறுவனுடன் விளையாடிவிட்டு வாளியை கொண்டு கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து கைகழுவியுள்ளார். இதன்போது சவர்க்காரம் கீழே விழுந்த நிலையில் சவர்க்காரத்தின் மீது கால் பட்டதில் வழுக்கி கிணற்றில் விழுந்துள்ளார். இந்நிலையில் மேற்படி சிறுவன் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். இருப்பினும் சிறுவன் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை உயிரிழந்துள்ளார். சிறுவனது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.